எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் இன்ஃபினிட்ஸ் வேர்ல்டு தமிழுக்கு வரவேற்கிறோம். அதாவது இன்னைக்கு என்ன தலைப்புனா, இந்தியாவில் கண்ணாடி பாலங்கள். பாருங்க, பீகார் மாநிலம் நாலந்தா மாவட்டம் ராஜ்கீர் நகரில் உள்ள பொழுதுபோக்கு பூங்காவில் இரு குன்றுகளுக்கிடையே 200 அடி உயர கண்ணாடி பாலம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. ராஜ்கீர் கண்ணாடி பாலம். இதனுடைய பாலத்தினுடைய நீளம் 85 அடி, 85 அடி. அதே அகலம் 6 அடி. இது எப்போது திறக்கப்பட்டது? 2021 வருடம் பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த பாலத்தில் ஒரே நேரத்தில் எத்தனை பேர் வரை செல்லலாம்? 40 பேர் வரை செல்லலாம். அடுத்து செவ்வாய்க்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை வாரத்தில் 6 நாட்கள் காலை 9 மணி முதல் 5 மணி வரை இந்த பாலம் திறந்திருக்கும். திங்கட்கிழமை விடுமுறை நாள். இந்த பாலத்தில் சென்று வர நுழைவு கட்டணமாக எவ்வளோ வசூலிக்கப்படுதுன்னா, ஒரு ஆளுக்கு ரூபாய் 125. 25% நுழைவுச் சீட்டுகள் ஆன்லைன் மூலம் புக்கிங் செய்யப்படுகிறது. இதான் பீகார் மாநிலத்தில் உள்ள அதாவது ராஜ்கீர் கண்ணாடி பாலத்தை பற்றிய தகவல். அடுத்து கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் பீர்மேடு தாலுகா வாகமன் என்ற மலை வாசஸ்தலத்தில் உள்ள மாவட்ட சுற்றுலா வளர்ச்சி கவுன்சில் சாகச பூங்காவில் கேண்டிலீவர் முறையில் கட்டப்பட்டுள்ள வித்தியாசமான கண்ணாடி பாலம் உள்ளது. மலையின் ஒரு நுனியிலிருந்து 40 மீட்டர் நீளத்துக்கு 35 டன் எடை கொண்ட இரும்பு கர்டர்களுடன் கூடிய பாலம் கட்டப்பட்டு அதில் கண்ணாடி பதிக்கப்பட்டு இருக்கிறது. 5 அடுக்குகளுடன் 40 மில்லி மீட்டர் தடிமன் கொண்ட இந்த கண்ணாடி எங்கிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதுன்னா ஜெர்மனி நாட்டிலிருந்து. ஜெர்மனி நாட்டிலிருந்து.
இரும்பு தூண்களுடன் இணைக்கப்பட்ட 6 இரும்பு வடங்கள் இந்த கண்ணாடி பாலத்தை இழுத்து பிடித்து நிற்கின்றன. கண்ணாடி வழியாக நடந்து சென்று பாலத்தின் நுனியில் நின்றபடி கீழே பார்த்தால் பலருக்கு தலை சுற்றிவிடும். கண்ணாடி உடைந்தால் நிலைமை என்னாகும் என்றும் சிலர் கூச்சலிடுவதும் சிலர் அப்படியே உட்கார்ந்து விடுவதும் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலம் கிட்டத்தட்ட இதனுடைய மதிப்பு ரூபாய் 3 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டது. அன்று முதல் நாளிலேயே பாலத்தில் நடந்து செல்லும் பரவசத்தை அனுபவிப்பதற்காக 600 பேர் திரண்டுவிட்டனர். இதுதான் இந்தியாவில் கேண்டிலீவர் முறையில் கட்டப்பட்ட மிக நீளமான கண்ணாடி பாலம். இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா தினசரி 9 மணி முதல் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 5 மணி வரை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதில் செல்ல ஒரு நபருக்கு நுழைவு கட்டணம் வந்து 250 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. அதே மாதிரி பாலத்தில் அதிகபட்சம் 6 நிமிடங்கள் வரை மட்டுமே இருக்கலாம். குழந்தைகள் பாலத்தில் நடந்து செல்லலாம், ஆனால் அவர்களை தூக்கி கொண்டு செல்ல அனுமதி கிடையாது. பாதுகாப்பு கருதி ஒரே நேரத்தில் 15 பேர் மட்டும்தான் இந்த பாலத்தில் செல்ல அனுமதிக்கப்படுறாங்க. அடுத்து பாருங்க, இதே போல வயநாடு மாவட்டம் 900 கண்டி என்ற இடத்தில் தனியார் தங்கும் விடுதி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி பாலமும் மிகவும் வித்தியாசமானது. தரைமட்டத்திலிருந்து 100 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கண்ணாடி பாலத்தின் நுனிவரை நடந்து சென்று நாலாபுறமும் விரிந்து கிடக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையின் அழகையும் பசுமை பள்ளத்தாக்குகளின் எழிலையும் கண்களால் பருகலாம். பாலத்தில் ஒரே நேரத்தில் 4 பேர் மட்டும்தான் இந்த 900 கண்டி என்ற பாலத்தில் அனுமதிக்கப்படுறாங்க. இதுதான் தென்னிந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ள முதல் கண்ணாடி பாலம் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கண்ணாடி பாலம் எங்க? கர்நாடகா மாநிலத்தில் குடகு மாவட்டத்தில் ஒரு கண்ணாடி பாலம் உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள குழு குழு பிரதேசமான இந்த மாவட்டத்தின் தலைநகர் மடிகேரியிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உடோத் மொட்டே என்ற இடம் உள்ளது. இங்கு தரை மட்டத்திலிருந்து 78 மீட்டர் உயரத்தில் 32 மீட்டர் நீளத்துக்கு கட்டப்பட்ட கண்ணாடி இலை பாலத்தில் ஒரே சமயத்தில் வந்து 30லேருந்து 40 பேர் செல்ல முடியும். எந்த கண்ணாடி பாலம்? இந்த கர்நாடகா மாநிலத்தில் குடகு மாவட்டத்தில் மடிகேரியில் உள்ள ஒரு கண்ணாடி பாலம். அடுத்து வடகிழக்கு மாநிலமான சிக்கிமில் ஸ்கைவாக் பெல்லிங் என்ற கண்ணாடி பாலம் உள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 7200 அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தில் நடந்தபடி பனிபடர்ந்த இமயமலையின் அழகையும் அதல பாதாளத்தில் பாய்ந்தோடும் டீஸ்டா ரங்கீத் நதிகளின் எழிலையும் ரசிக்கலாம். காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த பாலம் திறந்திருக்கும். இந்த பாலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நுழைவு கட்டணமாக 50 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இதான் வந்து இந்தியாவில் உள்ள கண்ணாடி பாலங்கள். நம்ம தமிழ்நாட்டிலையும் இப்போது புதிய பாலம் கண்ணாடி பாலம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது கன்னியாகுமரி மாவட்டத்தில். அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கன்னியாகுமரி கண்ணாடி பாலத்தை பற்றின தகவல்கள் எனக்கு வேணும்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 10க்கு மேற்பட்ட நபர்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். நன்றி.